Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா meen varuval தாங்க பார்க்க போகிறோம். இந்த கொரோனா காலகட்டத்தில் எல்லாருமே சேஃபாக இருங்க, மாஸ்க் போட்டுட்டு வெளியே போங்க, தேவையில்லாமல் வெளியில் போகாதீங்க. வெளியில் போகிற அவசியம் வந்தாலும் போயிட்டு வந்து கை கால் மூஞ்சி சோப்பு போட்டு கழுவுங்க, இல்லைனா முடிஞ்ச வரும் குளிக்க பாருங்கள். இப்போ வந்து meen masala எப்படி உதிராமல் வறுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து மீனுக்கு மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்து நமக்கு meen கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் வந்து முதல் நாள் ஈவினிங்கே வந்து meen வாங்கிட்டேங்க. வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள், உப்பு, லைட்டாக மிளகாத்தூள் இதெல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ வந்து மிளகும் சீரகமும் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். லைட்டாக தண்ணி தெளித்து கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். உங்கள்கிட்ட பவுட்ரு இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள். நான் வந்து கலருக்காக ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி மிளகாத்தூள் போட்டதால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஆஃப் லெமன் வந்து நல்லா மேலே புழிஞ்சு விட்டுக்கோங்க, விதையெல்லாம் எடுத்துட்டு. இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நீங்கள் ஊற விட்டுருங்க. அப்போ வந்து நல்லா அந்த மசாலா எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். நான் வந்து ஆஃப் அன் ஹவர் ஊறவில்லை, ஏன்னா ஆல்ரெடி முன்ன நாளே வந்து நான் உப்பும் மிளகாத்தூளும் போட்டதால் அதெல்லாமே அதாவது மீனில் வந்து அந்த உப்பெல்லாமே ஊறி இருக்கும். அதனால் வந்து ஒரு கால் ஹவர் ஊற வச்சேன், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து அந்த மசாலா வந்து உதிராமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. மேலே லைட்டாக தூவி விட்டு இந்த மாதிரி லேசாக ரெண்டு பக்கமும் தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக தோசை கல்லோ இல்லை வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த மாதிரியும் ஃப்ரை பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதால meen masala உதிராமல் நமக்கு meen varuval கிடைக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து தோசை கல்லில் meen வறுக்கலை, இந்த மாதிரி கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி meen varuval செய்ய போகிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு meen varuval எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம். ஏதாவது குறைகள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.